அனைவருக்கும் வணக்கம். நேத்தே வீடியோவோட தொடர்ச்சி தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க போறோம். நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல நவம்பர் மாசம் ஃபுல்லா அதிரடி விலை குறைப்புன்னு சொல்லிட்டு சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கொஞ்சம் சாரீஸ் பூனம் சாரீஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய சாரீஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு இந்த வீடியோல கொஞ்சம் நியூ அரைவலா வந்திருக்கக்கூடிய சாரீஸும் designer sarees pure cotton சாரீஸ்ல என்ன ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இந்த வீடியோல ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று தான் பரபரப்பாக அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மந்த் ஃபுல்லாக இந்த ஆஃபர் சேல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரீஸ் மட்டும் இல்லை, எல்லா பொருட்களும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட்டாக நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய சூப்பரான மவு ஃபேன்சி சாரீஸ் பார்த்துடலாம். சாஃப்ட் சில்க் சாரீஸ் மாதிரியே இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு இல்லையா? இந்த எல்லா சாரியுமே ஒரு சாரீ வந்து எண்ணூற்றி நாலு ரூபாய். எல்லாமே எண்ணூற்றி நாலு ரூபாய். என்ன
ஆமாம் சார், பட்டு சில்க்.
ம் இதை பிரித்து காட்டுங்க. சாரியோட கலர் கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால பிரிச்சு காட்ட சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்த சாரி ஃபுல்லாவுமே பாடி ஃபுல்லா அந்த ஆரஞ்சு கலர் ஷேடு இருந்தது. அதனால முந்தானியும் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸுமே ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர்ல தான் கொடுத்துருந்தாங்க. ஆனா எனக்கு இதை விட இதுக்கு அடுத்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த சாரி பாருங்க, அந்த மெகந்தி கிரீன் கலருக்கு அந்த டார்க் பீகாக் கிரீன்ல பார்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த பீகாக் கிரீன் ஷேட்லயே முந்தானையும் அதே ஷேட்ல பிளவுஸும் கொடுத்துருந்தாங்க. இதுதான் சாரியோட பிளவுஸு. ஆனால் அந்த பார்டர் கலருக்கே நம்ம கான்ட்ராஸ்டாக பிளவுஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி சாரி ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரியும் ஒரு நியூ அரைவல் சாரி தான். ஒவ்வொரு சாரியோட பார்டருமே பாருங்க வித்தியாசமாக இருந்தது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய். எல்லா சாரியுமே அது அதே ரேட்டு தான், thousand four hundred and ninety two rupees. So இதுலேயும் ரெண்டு மூணு சாரி நமக்காக பிரித்து காட்டுவாங்க. இந்த சாரி பாருங்க, பாடி ஃபுல்லாக அந்த கொடி டிசைன்ல அந்த பூ இருந்தது. ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாடல்ல இருந்தது. இது சாரியோட முந்தானை பிளவுஸ். இந்த சாரிலையுமே அப்படிதான். அந்த பிளவுஸ் எனக்கு என்னமோ பிடிக்கல. நிறைய சாரியில நான்லாம் பிளவுஸை கட் பண்ணிட்டு எனக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பிளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுலயும் அந்த ரெட் கலர் இருந்தது. பக்கத்துல இருக்க ஒரு கலர் வந்து நல்ல பேபி பிங்க்ல இருந்தது. இது சாரி பாடி ஃபுல்லா ரொம்ப சூப்பரா இருந்தது. இது சாரியோட பிளவுஸ், அந்த டிசைனர் பிளவுஸ் மாதிரி இருந்தது. இது சாரியோட முந்தானை. இது சூப்பரா இருந்தது இந்த கலர். நல்ல பேபி பிங்க்குக்கு ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாருங்க, இது அந்த டிசைனர் பிளவுஸ் மாதிரி ஒரு ஜரி போட்ட முந்தானையும் அதே மாதிரி பிளவுஸும் இருக்குது.
இந்த பொம்மை கட்டியிருந்த சாரியும் ஒரு நியூ அரைவலாக தெரிஞ்சுது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஃபேன்சி சில்க் சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைப் சாரி, சிந்தட்டிக் சாரின்னு சொல்லுவாங்க. இதில் இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கும். பிளவுஸ் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட ரேட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சாரி பார்டரில் அழகாக பூ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க டிசைன். அந்த பிக்சரில் ரொம்ப அழகாக இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும் சாரி கட்டினா. வாங்க இப்போ இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல இருந்த சாரீஸ் எல்லாமே பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே இந்த ரோ ஃபுல்லாகவே designer sarees twenty five percentage டிஸ்கவுண்ட்ல போட்டிருந்தாங்க. டிசைனர் சாரீஸ் எப்போதுமே கொஞ்சம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு மேலே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி சாரீஸ்க்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்றது ஒரு சூப்பர்பான ஆஃபர். உங்களுக்கு இந்த நவம்பர் மந்த் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் கிடைக்கும். இதுலேருந்து கொஞ்சம் சாரீஸை செலக்ட் பண்ணிட்டு போய் நம்ம பார்க்கலாம். இந்த சாரி எல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது கலர். இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல இருக்கக்கூடிய சாரீஸ் தான். சூப்பரான ஒரு சாட்டின் மெட்டீரியல் சாரீ. நல்ல பார்டர்ல மட்டும் இல்லை, சாரீ ஃபுல்லாவுமே அங்கங்கே ஸ்டோன் வச்சிருப்பாங்க. இந்த சாரியோட rate thousand nine hundred and thirteen rupees. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபாயில் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்னா எழுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் லெஸ் ஆகிடும். இந்த சாரீ அப்போ நமக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ ஒரு ஆயிரம் ரூபாய் சாரீ அப்படின்னாலே நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபாய் கம்மியாகும். ரெண்டாயிரம் ரூபாய் சாரீ அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் நமக்கு கம்மியாகும். ஸோ இது ஒரு நல்ல ஆஃபர் தான். இது வந்து ஏற்கனவே இருந்த அந்த பில் ரேட்டு தான், அதில் அப்படியே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு மட்டும்தான் அவங்க இப்போ ஒட்டியிருக்காங்க. ஸோ சூப்பரான சாரீஸ் எல்லாமே நமக்கு அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கிறது நவம்பர் மந்தில். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குற எல்லா சாரியும், இந்த ரோ ஃபுல்லாக இருக்கிற எல்லா சாரியுமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இருந்த சாரி தான். ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு ரூபாயில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு. இந்த லாவெண்டர் கலர்லாம் ரொம்ப ட்ரெண்டியான கலர். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு.
இந்த சாரீஸ் எதுவுமே ஓல்டு ஸ்டாக் அப்படியெல்லாம் கிடையாது, எப்போதுமே இருக்கக்கூடிய சாரீஸ் தான். அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. அப்படியே நான் டிசைனர் சாரீஸை பிரித்து பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு கஸ்டமர் அழகான ஒரு லெஹங்கா எடுத்திருந்தாங்க. அதுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் எதுவும் இல்லை. அது எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நாற்பத்தி நாலு.
இது காமிங்க.
ஒரு கிரீன் மாதிரி.
மாலை டாப் என்ன?
ஆ, இது டாப், இது லைனிங்,
ம்,
ஷால்.
இது ரொம்ப சிம்பிளான லெஹங்கா. இதை விட பிரைடல் லெஹங்காஸ் எல்லாம், காஸ்ட்லியான லெஹங்காஸ் எல்லாமே நமக்கு செகண்ட் ஃப்ளோரில் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த ரெண்டு சாரி ஒரு மெரூனும் ஒரு க்ரீனும் இருக்கும். இதோட original rate thousand nine twenty. இதுலேயும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதுவும் ஒரு சாட்டின் மெட்டீரியலில் இருக்கக்கூடிய டிசைனர் சாரி தான். இந்த செல்ஃப்ல இருந்த போச்சம்பள்ளி காட்டன் சாரிக்கும் டிஸ்கவுண்ட் இருந்தது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது. இந்த சாரீஸ் எல்லாம் கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு சூப்பரான ப்ளூ கலர் சாரி. இது எதுவுமே பிரிண்ட் கிடையாது. அந்த அதுல நடுவில் ஒரு ஒயிட் டிசைன் வருது இல்லையா, அது எதுவுமே பிரிண்ட் கிடையாது. அதெல்லாம் வீவிங், நெய்யும் போதே அந்த இது வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பரா இருந்தது இந்த சாரி. இதெல்லாம் டூ தௌசண்ட் ரேஞ்சில் இருந்த சாரி. நமக்கு இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கிடைச்சதுன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச்லயே இந்த சாரி நமக்கு கிடைக்கும். இது சாரியோட பிளவுஸ் பிளைனா இருக்குது. அதுலயே பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்த சாரி இதெல்லாம் கஸ்டமர் பிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இது ஒரு மாதிரி மல்டி கலர்ல இருக்கும். இந்த சாரி கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு இதே மாதிரி இருக்கக்கூடிய சாரியை பொம்மை கட்டி இருந்தது, அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்படிதான் இருக்கும் இந்த சாரியை கட்டினா. இது ஒரு போச்சம்பள்ளி காட்டன் சாரி, மல்டி கலர்ல இருக்கக்கூடிய சாரி. இதே மாதிரி பியூர் காட்டன் சாரி எல்லாத்துக்குமே செட்டிநாடு காட்டன் சாரிக்கும் நமக்கு இன்னைக்கு ஆஃபர் இருந்தது. இதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய செட்டிநாடு காட்டன் சாரி. அந்த ரெட்டப்பட்ட பார்டரில் ஒரு ஒரு- ஒரு காயின் பார்டர் மாதிரி இருக்குது பாருங்க. ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறு ரூபான்னு நினைக்கிறேன். இதுலேயும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருந்தது. இந்த மாதிரி saree எல்லாம் டிஸ்கவுண்ட்ல கிடைச்சா மிஸ் பண்ணாம வாங்குங்க. இது எல்லாமே pure cotton sarees, two thousand அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய பியூர் காட்டன் saree. இதுக்குமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல இருந்த சாரியை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாகவே பியூர் காட்டன் சாரியில் இன்னைக்கு டிஸ்கவுண்ட்ல இருந்த sarees.
இனி சமையல்ல உங்க ராஜ்யம் தான். அதுக்கு நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது.
எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட புத்தம் புதிய சூப்பர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. பியூர் காட்டன் எப்போதுமே கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும். டூ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட்க்குலாம் இருந்தது. இதில் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சாரியெல்லாம் சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அந்த ஸ்டஃப்பு, அந்த மெட்டீரியல் பார்க்கும்போதே சொல்லிடலாம் அதோட ரேட்டை. உங்களுக்கு இந்த மாதிரி பியூர் காட்டன் சாரீஸ் எல்லாம் பிடிக்கும், வீட்டில் அம்மா கட்டுவாங்க, அஹ் நம்ம வந்து gift பண்ண பர்பஸ்க்கு எடுக்கிறோம் அப்படின்னாலும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ணி சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணலாம். வரக்கூடிய நாட்களில் எல்லா ஃப்ளோரில் இருக்க ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் டெய்லியும் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you.